ராமர் கோயில், பட்டேல் சிலை, 50% வரி விதிப்பு, இது மூணும் அவருடைய சாதனை.
உங்கள் கனவு இல்லம் நிஜமாகிறது. Value Realitty வழங்கும் SERASA EMINENT. Kilambakkam பேருந்து நிலையம் அருகே DTCP மற்றும் RERA அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள். ஸ்கொயர் ஃபீட் வெறும் 3800 மட்டுமே. உங்கள் குழந்தையின் மருத்துவ கனவுக்கு உறுதுணையாக ஏவியான் எஜுகேஷன். முழு வெளிப்படைத்தன்மையுடன் அட்மிஷன் முதல் விசா வரை ஒவ்வொரு அடியிலும் உங்களுடன்.
அமெரிக்கா இப்படி போகிறத பார்த்தாக்கா எக்கனாமிக் கொலாப்ஸ் பெருசாக வரும் போல் இருக்கு, ஜாக்கிரதடா, இந்த நாட்டை நம்பிக்கிட்டு வந்து இங்கே குடியிருந்துக்கிட்டு இருக்கீங்க, என்னைக்கு அது பிச்சைக்கார நாடாவும் தெரியல. இது இன்னைக்கு நேற்று நடக்கலாமா? காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் ஒரு வேலை பண்ணாங்க. ஈராக்ல இருந்து பாகிஸ்தான் வழியா இந்தியாவுக்கு பெட்ரோல் டைரக்டா இறக்குமதி பண்ணாங்க. உடனே அமெரிக்கா என்ன பண்ணி தெரியுமில்ல, சதாம் ஹுசேன் வந்தால் நான் ஏன்டா அமெரிக்கன் டாலர் வாங்கினேன், இந்தியாக்காரன் கேட்டாக்கா இந்தியன் கரன்சி வாங்கிக்கிறேன், அமெரிக்கன் எக்கானமி அப்படியே கொலாப்ஸ் ஆகும். அதனால தான் சதாம் ஹுசேன் கொண்டு தான் மறு வேலை பார்த்தாங்க. பீகார் எலெக்ஷனுக்காக நடத்தப்பட்ட ஒரு தீவிரவாத தாக்குதல் இவ்வளோ பெரிய ஆபத்தில் கொண்டு போய் விடும்னு அவங்க எதிர்பார்க்க. எலெக்ஷன் ஒன்று வந்ததுன்னா அவங்க டெக்னிக் அதுதான்.
எனக்கு தெரிஞ்சு என்னமோ இதுக்கு பின்னாடி ட்ரம்ப் அவர்களுடைய ஈகோ ரொம்ப பெருசா இருக்க மாதிரி இருக்கே சார்.
ஈகோ இல்லாமல் அவன் அந்த ஆள் இப்போ திருப்பி வந்து மாட்டிக்கிட்டார். அந்த நாட்டுக்கு போகிறதுக்கு அவங்க நட்பாகவே இருந்துக்கிட்டு இருக்காங்களே. பாகிஸ்தான் கூட யார் விரோதமாக இருக்கா சொல்லுங்க பார்க்கலாம். சுண்டக்கா நாடு சிலோன்னு உங்ககிட்ட நட்பாக இருக்கா? சுற்றி இருக்கிற அத்தனை பேரும் உனக்கு விரோதியாக இருக்காங்க. ஏன்? எதுவாக இருந்தாலும் நாம் என்ன வாத பிரயோதம் பேசிக்கிட்டு இருந்தாலும் ட்ரம்ப் நல்லவனா மோடி நல்லவனா இதெல்லாம் பேசுறதுல அர்த்தம் இல்லை. இன்னைக்கு 50% வரி மக்களாகிய நம்ம மேலே தான் விழுந்துருக்கு. உலகத்திலேயே வெறுப்பு அரசியல் வச்சுட்டு குழப்பம் நடத்திக்கிட்டு இருக்கிற ரெண்டு பேர் இந்த அமித்ஷாவும் மோடி. இதனுடைய விளைவு என்னாச்சு? உலகத்தில் இருக்கிற அத்தனை நாடுகள் நம்மளை எதுக்குறாங்க. பகல்காம் தாக்குதல் நீ தான் நடத்தணும்னு பாகிஸ்தான் தளபதி சொன்னார். இன்னைக்கு வரலும் அதுக்கு பதில் இல்லை. எங்கள் ஆள் யாரும் அங்கே வரல, நீயா நடத்திவிட்டு எங்கள் மேலே என் பழி போடுற அப்படின்னு தான் அந்த ஆள் சொன்னார்.
ஏன் சார் இந்தியால வந்து அத்தனை பேர் இறந்தாங்க, அது அவ்வளோ பெரிய பிரச்சனையாச்சு, அந்த மாதிரி ஒண்ணு நடக்கவே இல்லை இந்தியா.
அந்த மாதிரி ஒரு பாகிஸ்தான் என்ன முறைச்சிக்கிட்டது நீங்க, அவருக்கும் எனக்கு சண்டை இல்லை.
இருக்கிறார்.
ஏமா இவ்வளோ சொல்றீங்க? பக்கத்து நாடு பாகிஸ்தான், உங்களுடைய விரோதி நாடு, வளர்ச்சியே இல்லாத ஒரு உருப்படியே இல்லாமல் நாசமாக போயிடுச்சு. முஸ்லீம்கள் கைகள் சிக்கி நாசமாக போய் விட்டது. இந்துத்துவா பேசாதனால நாசமாக போயிடுச்சு.
வணக்கம் சார். ட்ரம்ப் அவர்கள் உலக நாட்டுக்கு எந்த நாட்டுக்குமே போடாத அளவுக்கு இந்தியா மேல கிட்டத்தட்ட 50% அளவுக்கு வந்து வரி விதிச்சிருக்காரு. இதுக்கான காரணம் என்ன?
பகல்காம் தாக்குதலை வந்து நிறுத்தினது நானுன்னார்.
ம்.
என் பேச்சை கெடுத்தா நிறுத்தினாங்கன்னார். இவர் அதை வந்து பார்லிமெண்ட்டில் மறைச்சார், நாடாளுமன்றத்தில். எதுக்கும் ட்ரம்ப்புக்கு சம்மந்தம் இல்லைன்னு.
ம்.
அப்படியா அப்படின்ட்டு. என்னத்துக்கு இதை மறைக்கிறதுல என்ன இருக்குது? உலகத்துக்கே தெரிஞ்சு போச்சு. பகல்காம் தாக்குதல் நீ தான் நடத்தணும்னு பாகிஸ்தான் தளபதி சொன்னார். இன்னைக்கு வரலும் அதுக்கு பதில் இல்லை. எங்கள் ஆள் யாரும் அங்கே வரல, நீயா நடத்திவிட்டு எங்கள் மேலே எப்படி போடுற அப்படின்னு தான் அந்த ஆள் சொன்னார், பாகிஸ்தான் இராணுவ தளபதி.
இப்ப பகல்காம் தாக்குதல் அப்படிங்கிறது வந்து பாகிஸ்தான்ல இருந்து யாரும் நம்மள தாக்கல.
எப்படிம்மா ஏமா அந்த நேரத்தில் ஒரு சுற்றுலா பயணிகள் போகிற ஊரில் ஒரு போலீஸை காணோம், ஒரு இராணுவத்தை காணோம், ஒரு பாதுகாப்பு இல்லை. 200 கிலோமீட்டர் அவன் பாட்டுக்கு நடந்து உள்ளே வந்து கொன்னுட்டு திரும்பி 200 கிலோமீட்டர் திரும்பி போயிருக்கிறாமா. தீவிரவாதியாக இருந்தால் விட்டுருப்பாங்களா? யாராவது பிடிச்சி வச்சிருக்க மாட்டேன், யாரா நீர் கேட்டிருக்க மாட்டாங்க. பாம்பே தாஜ் இதில் நடந்த போது அவன் வந்து சுட்டு இது பிடிக்கிறதுக்கு போனதுக்குள்ளே தானே ஓடிட்டான். தடுக்கிறதுக்கு ஆள் இருந்தது இல்லை. அதுக்கப்புறம் தானே கொஞ்சம் தாக்குதல் நடந்தது. இங்கே தடுக்கிறதுக்கு ஒருத்தருமே இல்லையே. வந்தான் பிக்னிக், அவன் தான் பிக்னிக்கார மாதிரி வந்துட்டு கொண்டு விட்டு அவன் திரும்பி போயிட்டான். அப்புறம் கேட்டால் 3 பேர்த்த கொண்டு போட்டாங்க. இன்னொரு கேள்விமா, பகல்காம் தாக்குதலில் வந்து பாகிஸ்தானை வந்து தாக்கி விட்டோம், அவர்கள் படைகளை அழித்து விட்டோம், 56 இடங்கள்ல இருந்த இவங்க தீவிரவாத முகாம்களை ஒழித்து விட்டோம், ட்ரோனை வச்சு ஒழிச்சு விட்டோம்லாம் சொன்னாங்க. பாகிஸ்தான் இன்னைக்கு வரல அதை பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்லலையே. ஆமாம், எங்கள் ஊரில் அழிச்சு விட்டாங்க, எனக்கு இவ்வளோ சேதம் ஆயிருது, எதுவுமே சொல்லலையே அவங்க. நீ பாட்டு கிளைம் பண்ணிட்டு இருக்க, அவன் செத்து போட்டான் இவன் செத்து போட்டான்னு சொல்லு. எங்கள் ஊரில் அப்படி யாரும் ஒன்றும் செத்த மாதிரி அவங்க ஒன்றும் சொல்லவே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் பகல்காம் தாக்குதலை பற்றி அவங்க பேசக்கூட இல்லையே பாகிஸ்தான். ரஃபேல் விமானம் உழுது இது பண்ணதை கூட அவங்க கிளைம் பண்ணல. நீயா தான் உன் இராணுவ தளபதி தான் போய் உளறணும். சிங்கப்பூரில் 6 ரஃபேல் விமானமும் 4 மற்ற விமானங்கள் சேர்த்து மொத்தம் 14 விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன.
ஏன் சார் இந்தியால வந்து அத்தனை பேர் இறந்தாங்க, அது அவ்வளவு பெரிய பிரச்சனையாச்சு, அந்த மாதிரி ஒண்ணு நடக்கவே இல்லை இந்தியா.
அந்த மாதிரி ஒரு பாகிஸ்தான் கிளைம் பண்ணலையம்மா.
ம்.
இந்தியாவில் இறந்தது தெரிஞ்சு போச்சு. பாகிஸ்தான் வந்து ட்ரோன் என்ன எவ்வளோ சாமர்த்தியம்னா, ட்ரோன் அட்டாக்கில் கட்டடங்கள் மாத்திரம் இடிக்கப்பட்டதான். அது எப்படி கட்டடத்துக்கு ஒரு பியூன் அட்டெண்டர் யாரும் வாட்ச்மேன் இருந்திருக்க மாட்டேன், ஒருத்தன் கூட சாவல இல்லாம
இப்போ உங்களுடைய கருத்து அந்த மாதிரி ஒண்ணு நடக்கவே இல்லை, எல்லாமே வந்து இந்தியா சார்பிலேயே பண்ண ஒரு விஷயம்.
பண்ணாங்களா இல்லையாங்கிறதுக்கு பாகிஸ்தான் இது வரலும் ஏம்மா ஒருத்தனை ஓங்கி குத்தி விட்டீங்க, அடிச்சு நான் அவனை அடிச்சு தூக்கி விட்டான் அப்படின்னாக்கா அந்த குடும்பத்திலேருந்து ஒருத்தர் கூட வந்து எப்படிடா அடிக்கிறான் ஒருத்தனை வந்து கேட்டிருக்க மாட்டான். சட்டம் கூட பண்ணாமல் அவங்க மட்டும் போயிட்டு இருக்கிறாங்க. இவ்வளோ பண்ணிட்டு நீ வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களை வச்சு ஒரு குழுவெல்லாம் போட்டு ஊருக்கெல்லாம் அனுப்புகிற, என்னத்துக்கு அனுப்புகிற? புல்வாமா காமிச்சியா, நீ பகல்காம் மாத்திரம் ஏன் போய் அனுப்புகிற? மாட்டிக்கிட்டதுனால தான் ஊருக்கெல்லாம் அனுப்பிச்சு. ஏன் அப்படி அனுப்பிச்சிங்களா? அந்த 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 நாடுகளுக்கெல்லாம் போனால் அந்த நாடுகள் யாரும் உனக்கு ஆதரவாக பேசுனாங்களா? மூணே மூணு நாடுகள் தான் பட்டும் படாமல் தான் சொல்லுச்சு.
இப்ப ட்ரம்ப்பை பொறுத்த
அதே சமயத்தில் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக சைனாவும் இன்னொரு நாடும் பேசுது, அவங்களுக்கு காசு கொடுக்குறாங்க.
சார், இப்போ ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் இந்த பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்குமான போரை நான் தான் நிறுத்தினேன் அது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து ஏத்துக்கல அப்படிங்கிறதுனால தான் அவர் வந்து இந்த மாதிரியான வரியை விதிச்சிருக்காரு.
ஆமாம், இதுக்கு போய் பேசுகிறவங்க எதை வேணாலும் பண்ணுவேங்கிறதுக்காக தான் உக்ரைன் போகிற நிறுத்தலைன்னா உனக்கு இது ரஷ்யா கிட்ட வாங்கக்கூடாதுன்னு நிறுத்துறாங்க. ரஷ்யா கிட்ட என் பெட்ரோல் வாங்குறேங்கிறாங்க. தலையிட ஆரம்பிச்சிட்டாங்கம்மா.
இன்னைக்கு நேற்று இல்லை.
சார், இப்ப ரஷ்யா கிட்ட வந்து நீங்க பெட்ரோல் வாங்குறீங்கன்னு அவங்க தரப்புல இருந்து கேள்விகள் கேட்கப்பட்டாலும் இந்தியாவும் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கு. இவங்களும் அதிகப்படியா ரஷ்யால இருந்து நிறைய பொருட்களை வாங்கிட்டு தானே இருக்காங்க. அப்புறம் எப்படி ட்ரம்ப் அவர்கள் அந்த மாதிரியான கொஸ்டின் இந்தியா மேல வைக்கிறாரு?
என்ன முறைச்சிக்கிட்டது நீங்க, அவருக்கும் எனக்கு சண்டை இல்லை.
ம்.
நான் அதனால உங்க மேலே தான் ஆக்ஷன் எடுப்பேன். இது இன்னைக்கு நேற்று நடக்கலாமா? காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் ஒரு வேலை பண்ணாங்க.
ம்.
ஈராக்கிலிருந்து பாகிஸ்தான் வழியாக இந்தியாவுக்கு பெட்ரோல் டைரெக்டாக, ஈராக்கில் தான் எண்ணெய் உற்பத்தி ஆகுது, அந்த எண்ணெயை அங்கேருந்து டைரெக்டாக இந்தியாவுக்கு இறக்குமதி பண்ணாங்க.
ஆ.
இப்போ குழாய் போட்டாங்க. நட்வர் சிங்குங்கிறவர் தான் அது பெட்ரோலியத்துறை அமைச்சராக இருந்தார். பெட்ரோல் அப்படி நீங்கள் டைரெக்டாக வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் அமெரிக்கன் டாலரில் காசு கொடுக்க வேண்டியது இல்லை, நம்ம இந்தியன் கரன்சிலேயே கொடுத்துக்கலாம். மிகப்பெரிய அடி. உடனே அமெரிக்கா என்ன பண்ணி தெரியுமில்ல. அதனால தான் இவரை அந்த சதாம் ஹுசேனை அடித்து துரத்துனதும் இந்த காரணத்துக்குனால தான் வெளியே துரத்துனாங்க. பெட்ரோல் வந்து ஈராக் வந்து சுயமாக விற்றுதுன்னா அமெரிக்கன் எக்கானமி கொலாப்ஸ் ஆகும். பெட்ரோல் வாங்கின நீங்கள் எங்கே யார் பெட்ரோல் வாங்கணுன்னாலும் அமெரிக்கன் டாலர் கொடுத்தா வாங்கணும்னு ஒரு ரூலை போட்டு வச்சுக்கிட்டாங்க. இவ்வளோ நாள் அவங்க பிடியில் இருந்ததுனால சதா ஈராக்கெல்லாம் அவங்க சொன்னதை கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. சதாம் ஹுசேன் வந்தால் நான் ஏன்டா அமெரிக்கன் டாலர் வாங்கினேன், இந்தியாக்காரன் கேட்டாக்கா இந்தியன் கரன்சி வாங்கிக்கிறேன், ரஷ்யாக்காரன் வந்தால் ரஷ்யன் கரன்சி வாங்குறேன், நீ என்ன ஓன் டாலர் ஏன் வாங்கணும்னு சொன்னதுனால தான் உடனடியாக ஆக்ஷன் எடுத்தாங்க. அமெரிக்கன் டாலர் பிச்சைக்கார டாலர் ஆகிடும், ரூபாயோட மரியாதை போய்டும், அமெரிக்கன் எக்கானமி அப்படியே கொலாப்ஸ் ஆகும். அதனால தான் சதாம் ஹுசேன் கொண்டு தான் மறு வேலை பார்த்தாங்க. அதே மாதிரி டைரெக்டாக லைன் போட்ட உடனே பாகிஸ்தான் அதை சேர்ந்து வாங்கிறதுக்கு முடிவு எடுத்துது. ஏன்னா அந்த குழாயில் வரும்போது அவங்களும் எடுத்துக்குவாங்க பெட்ரோல். ரெண்டு பெரிய நாடுகள். உடனே நட்வர் சிங்கை வந்து பதவி ராஜினாமா பண்ண வச்சு ஊரை விட்டு துரத்திட்டு தான் மறு வேலை பார்த்தாங்க. இந்த குழாய் அப்படியே நின்று போச்சு இல்லை. அது வந்ததுன்னா நீங்கள் பெட்ரோல். ஆனால் இந்த மோடி வந்து என்ன பண்ணியிருப்பாரு தெரியாது. உலகம் முழுவதிலும் பெட்ரோல் விலை இறங்குதுமா, இந்தியாவில் மாத்திரம் தான் ஏறுது. எதுவாக இருந்தாலும் நாம் என்ன வாத பிரயோகம் பேசிக்கிட்டு இருந்தாலும் ட்ரம்ப் நல்லவனா மோடி நல்லவனா இதெல்லாம் பேசுறதுல அர்த்தம் இல்லை. இன்றைக்கி 50% வரி மக்களாகிய நம்ம மேலே தான் விழுந்துருக்கு. அவ்வளோதான் அது. இவங்க பண்ண கூத்தில் அடி வாங்குறது மக்கள். இனிமேலாவது புரிஞ்சுங்க, அவ்வளோதான் நம்ம சொல்லணும்.
சார், இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியால பிரதமர் மோடி அவர்களுடைய ஒரு நீண்ட காலமா நட்புறவா இருக்கக்கூடியது அமெரிக்கா தான். அமெரிக்காவை எதிர்த்து நிறைய விஷயங்கள் இது வரைக்குமே மோடியா இருக்கட்டும், இந்தியா சார்பிலையா இருக்கட்டும், பெருசா எதுவுமே பேசப்படாம தான் இருந்தது. இந்த ஒரு சமயத்துல இந்த அளவுக்கு அவங்களுக்கே எதிர்த்து அறிக்கை விடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இந்தியா சார்புல இருந்து வந்துட்டு இருக்கு இல்லையா? இதுக்கான காரணம் என்ன? இதுக்கு பின்னாடி என்ன விஷயம் இருக்கு?
அதுதான்மா விஷயம் தெரிஞ்சு போச்சு. பகல்காம் தாக்குதல் நடந்ததா இல்லையாங்கிற நடந்ததுக்கு காரணம் என்னங்கிற ஒரு கேள்வி வந்துருச்சு.
ம்.
திருமாவளவன் அதானே கேட்டார். காஷ்மீர் சுதந்திர பூமி ஆகிவிட்டது, அங்கே பாதுகாப்பு எல்லாம் ஒன்றுமே இல்லை, யார் வேணாலும் சுற்றுலா போகலான்னு சொன்னது அமித்ஷா. அந்த பேச்சு கேட்டதுக்கு தான் அந்த சுற்றுலா பயணிகள் போனாங்க. அந்த தீவிரவாதிகள் எந்த தடங்களும் இல்லாமல் வந்து கொண்டு போட்டு திரும்பி போயிட்டா ஒருத்தன் சாகலை.
இன்னைக்கு வரலும் பதில் இல்லை. கேட்டால் 3 பேர்த்த கொண்டு விட்டாங்க. எப்போ பார்லிமெண்ட் நடக்கிற அன்னைக்கு எப்போ கொண்டு எது என்ன ஆதாரம், எதோ 4 பேர்த்த காட்டி போட்டிருக்காங்க.
ம்.
கேள்விகளுக்கு பதில் இல்லை. அதனுடைய விளைவு தான் இந்த ஒரு பீகார் எலெக்ஷனுக்காக நடத்தப்பட்ட ஒரு தீவிரவாத தாக்குதல் இவ்வளோ பெரிய ஆபத்தில் கொண்டு போய் விடும்னு அவங்க எதிர்பார்க்க. நாங்கள் தான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருந்தோம், எலெக்ஷன் ஒன்று வந்ததுன்னா அவங்க டெக்னிக் அதுதான், ஒரு தீவிரவாத தாக்குதல், ஒரு ஜாதி கலவரம், ஒரு மத கலவரம், இது இவ்வளவு ஆரம்பிப்பாங்க. போன தடவை புல்வாமா தாக்குதலை வச்சு விளையாடினாங்க, தப்பிச்சாங்க. அதுக்காக தான் இந்த தடவை இதை ஆரம்பித்தாங்க, மாட்டிக்கிச்சு, பேக் ஃபயர் ஆகிடுச்சு. அதனால தான் இன்னைக்கு பதில் சொல்ல முடியல. விளைவுகள் என்ன? பொதுமக்கள் மீது 50% வரி.
ம். இது எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்?
பீகார் தேர்தலில் பாஜக ஜெயிப்பதற்காக செய்த ஒரு டெக்னிக்கினால் இந்திய மக்கள் அனைவருக்கும் 50% வரி விதிக்கப்பட்டிருக்கு. அதுதான் இப்போ மோடி அரசாங்கத்தினுடைய சாதனை. ராமர் கோயில், பட்டேல் சிலை, 50% வரி விதிப்பு, இது மூணும் அவருடைய சாதனை.
இந்த 50% வரி விதிப்பு அப்படிங்கிறது எந்த மாதிரியான பாதிப்பை மக்களுக்கு மத்தியில் ஏற்படுத்தும்?
பெட்ரோல் விலை ஏறதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குமா?
ம்.
மிக அதிகமாக இருக்குது. திருப்பூர் போன்ற இடங்கள்லாம் நேற்றே அவங்கெல்லாம் பேசிட்டாங்க.
ஆ. ம்.
ஏற்றுமதி பண்ணுறவங்க அத்தனை பேரும் மாட்டிக்கிட்டு முழிப்பாங்க.
அத்தனை பேருக்குமே கஷ்டம்.
அவங்க தான் பிக்கஸ்ட் பயர். ஏன்னா அமெரிக்காவில் வந்து உற்பத்தின்னு ஒன்றுமே கிடையாது. மற்ற நாடுகளை நம்பி இருக்கிற மாதிரி ஆகிப்போச்சு அந்த நாடு.
ம்.
எதையுமே அவங்க சொந்த அந்த நாட்டில் தயாரிப்புன்னு ஏதோ ஒரு பொருள் சொல்லுங்க பார்க்கலாம், அமெரிக்கா தயாரிப்புன்னு நம்ம ஒரு
ஆனா அவரு பதவி ஏற்கும் போது இந்த நாட்டிலேயே வந்து எல்லாத்தையுமே வந்து உற்பத்தி செய்வோம், மத்த நாடு கிட்ட.
இனிமே தான் ஆரம்பிக்கணும். அவங்க கிட்ட தான் கார் தொழிற்சாலை பூரா அவங்க கிட்ட தான் வருது.
ம்.
ஃபோர்டு, டாட்ஜு, பியூக்கு, பிளைமவுத்து, இது மாதிரி எத்தனை கார்கள், கார் பூரா அவங்க கிட்ட இருந்ததுமா. பல்வேறு வகையான விஷயம் இது பொருள்கள்லாம் அங்கேருந்து தான் வந்துக்கிட்டு இருந்தது. இன்றைக்கி என்ன ஆகி போச்சுன்னா அவங்க எல்லாத்தையும் நிறுத்திட்டு இராணுவ தளவாடங்கள் தயாரிக்கிற தவிர எந்த பொருளுமே அவங்க தயாரிக்கிறது. உணவு உற்பத்திக்கு தேவையானது மாத்திரம் அவங்க பண்ணுறாங்க. மற்ற எல்லாமே வந்து அயல் நாட்டை தான் இது பண்ணுறாங்க. என்னுடைய சொந்த அனுபவம் இருக்குது. அந்த நாட்டு தயாரிப்புன்னு ஒன்றுமே கிடையாது. அதை நான் வந்து 15-20 வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்காவில் இருந்தபோது நான் பார்த்த காட்சி, நான் அன்றைக்கே என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொன்னேன், அமெரிக்கா இப்படி போகிறத பார்த்தாக்கா எக்கனாமிக் கொலாப்ஸ் பெருசாக வரும் போல் இருக்கு, ஜாக்கிரதடா, இந்த நாட்டை நம்பிக்கிட்டு வந்து இங்கே குடியிருந்துக்கிட்டு இருக்கீங்க, என்னைக்கு அது பிச்சைக்கார நாடாகவும் தெரியல அப்படின்னு.
ம்.
எப்படி சொல்கிறேன் நான், ஒரு வெள்ளைப்பூண்டு எடுத்தால் கூட பிரேசிலேருந்து வந்து போட்டிருக்கான். இங்கே என்ன உற்பத்தி ஆகுது? ஆசையாக ஒரு சட்டையை எடுக்கிற ஒரு சூப்பர் மார்க்கெட்டை பார்த்தா மேட் இன் இந்தியா, அங்கே போய் எடுத்து அது போட்டு சிரிக்குது, எங்கேருந்து வர்றீங்க?
ம். ம்.
இந்தியாவில். அங்கேருந்து உங்கள் ஊர்லேருந்து வந்து பார்த்தா மேட் இன் இந்தியா. இன்னும் சொல்ல போனால் மேட் இன் சென்னை.
<laughs>
ஒன்றுமே இல்லைமாங்க. மீனெல்லாம் இது பண்ணி கொண்டு வர்றாங்க. அவங்க வந்து அந்த உழவர் சந்தையில் வந்து இறக்குறாங்க.
ம்.
பார்த்தீங்கன்னா தென் அமெரிக்காவிலேருந்து விளையிற பொருட்கள் தான் அங்கே வந்து இறங்குது. இந்த நாட்டில் என்ன உற்பத்தி ஆகுதுன்னு ஒன்றுமே தெரியல, ஒரு உற்பத்தியும் இல்லை.
காருன்னு எடுத்தீங்கன்னாக்கா அமெரிக்கன் கார் தான் இருந்து இன்னைக்கு அந்த தொழிற்சாலையில் இங்கே வந்துருச்சு. டாட்ஜ் ஃபோர்டு எல்லாம் மூடிட்டான். ஆட்டோமொபைல் இது செக்ஷனே போயிடுச்சு. இன்றைக்கி அவன் ராக்கெட் விடுறத தகவலே காணோம். எல்லாமே உனக்கு எக்கானமி கொலாப்ஸு. அமெரிக்காவை ராக்கெட் விட்டு எத்தனை நாள் ஆச்சு?
சார், இப்ப இத்தனை விஷயங்கள் நடக்குது. எனக்கு தெரிஞ்சு என்னமோ இதுக்கு பின்னாடி ட்ரம்ப் அவர்களுடைய ஈகோ ரொம்ப பெருசா இருக்க மாதிரி இருக்கே சார்.
ஈகோ இல்லைம்மா, அவன் அந்த ஆள் இப்போ திருப்பி வந்து மாட்டிக்கிட்டாரு.
ம்.
இதெல்லாம் பண்ணி தான் எனக்கு உனக்கு இவ்வளோ காசு வரப்போகுதுன்னு அனௌன்ஸ் பண்ணுறாரு. அதனால தான் எனக்கு ஏற்றுமதி, அவங்க ஊர் இறக்குமதி அவர் குறைக்க பார்க்குறாரு. உங்கள் ஊருக்கு விற்றீங்கன்னா இவ்வளோ காசு கொடுங்கிறார். அதில் நம்ம பாய மூடிட்டு இருந்தோம்னா நம்மளோட அவங்க இதாக இருந்திருப்பாங்க. ஏம்மா இவ்வளோ சொல்கிறீங்க, பக்கத்து நாடு பாகிஸ்தான், உங்களுடைய விரோதி நாடு, வளர்ச்சியே இல்லாத ஒரு உருப்படியே இல்லாமல் நாசமாக போயிடுச்சு.
ம். ம்.
முஸ்லீம்கள் கைகள் சிக்கி நாசமாக போய் விட்டது. இந்துத்துவா பேசாதனால நாசமாக போயிடுச்சு. சமஸ்கிருதம் படிக்காத நாசமாக போன ஒரு நாடு.
ம்.
ரஷ்யாவும் அவங்களோட இருக்காங்க, அமெரிக்காவும் அவங்களோட இருக்காங்க, சைனாவும் அவங்களோட இருக்காங்க. சமஸ்கிருதம் தெரியாத, ராமரை கும்பிடாத, கிருஷ்ணனை கும்பிடாத ஒரு நாடு
சார், இப்ப இந்தியாவே வந்து நமக்கு பரம எதிரியா பாகிஸ்தானை தாண்டி பார்க்கப்படுற சீனா கூட வந்து நட்புறவு இனிமே வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது.
வச்சுக்கலையேம்மா. இப்போ தான் நீங்கள் தடுமாறி கேட்குறீங்க, சைனா கோட்டான்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அந்த நாட்டுக்கு போகிறதுக்கு அவங்க நட்பாகவே இருந்துக்கிட்டு இருக்காங்களே. சைனா கூட பாகிஸ்தான் கூட யார் விரோதமாக இருக்கா சொல்லுங்க பார்க்கலாம். அவங்களுக்கு விரோதின்னு எடுத்தால் பங்களாதேஷ் ஒருத்தர் தான் இருக்காங்க, வேறு யாருமே இல்லை. அண்டை நாடுகள் அத்தனையும் அவங்களோட ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க. ஆப்கானிஸ்தான் இருக்குது, நேபாள் இருக்குது, பூட்டான் இருக்குது, அமெரிக்கா இருக்குது, சைனா இருக்குது, ரஷ்யா இருக்குது. Name the country, they are friend with Pakistan. நீ என்ன ஆன? உனக்கு பாகிஸ்தான் நட்பாக இருக்குதா, நேபாள் நட்பாக இருக்குதா, பூட்டான் நட்பாக இருக்குதா, பர்மா நட்பாக இருக்குதா, பங்களாதேஷ் நட்பாக இருக்குதா, சுண்டக்கா நாடு சிலோன் உங்ககிட்ட நட்பாக இருக்கா? சுற்றி இருக்கிற அத்தனை பேரும் உனக்கு விரோதியாக இருக்காங்க. ஏன் வெறுப்பு அரசியல் பேசிகிட்டு இருக்க? பாகிஸ்தான்காரன் வந்து இந்தியா ஒழிக்க எவனும் பேசலம்மா. அவங்க இந்தியாவை பற்றி பேசுறது கூட கிடையாது. என்ன என்னைக்கா கேட்டிருக்கீங்களா இந்தியாவுக்கு எதிர்ப்பாக பாகிஸ்தான் இது முழக்கம் அப்படின்னு எதாவது கேட்டிருக்கீங்களா? கிடையாது. இந்த ஒரு ஆள் தான் இங்கே இருக்கிற இந்த 56 இன்ச்சு மார்பழகர் தான் இதை பேசிக்கிட்டே இருக்கு. அவரை விட்டு அந்த தலைப்புற முடியாக இருக்கிற ஒரு அழகர். இவங்க ரெண்டு இதெல்லாம் உருவத்தை பற்றி கேலி பண்ண முடியாது. ஏன் அந்த அந்த நாகரிகமெல்லாம் அவங்கக்கிட்ட இல்லைங்கிறதுனால அதெல்லாம் பேச.
ம்.
இவங்க ரெண்டு பேர் வெறுப்பு அரசியலை உருவாக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறது இந்த ரெண்டு பேர் தான். வேற யார் இருக்கிறா உலகத்திலேயே வெறுப்பு அரசியலை வச்சுக்கிட்டு பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கிற ரெண்டு பேர் இந்த அமித்ஷாவும் மோடியும் தான். இதனுடைய விளைவு என்னாச்சு? உலகத்தில் இருக்கிற அத்தனை நாடுகள் நம்மளை எதுக்குறாங்க. யார் உங்களுக்கு நட்பு நாடு ஒரு நாட்டை சொல்லுங்க பார்க்கலாம். இவ்வளவே யார் அனுபவிக்க போகிறா? கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, நீங்களும் நானும் தான் அனுபவிக்க போகிறோம். இந்த 50% வரை உங்களுக்கு எனக்கு தான்.
ம்.
பெரும்பான்மையான பாதிப்பு வந்து திருப்பூர்காரங்க தான். திருப்பூர்காரர்களை பாதிக்கப்பட்டாங்க. இன்றைக்கி திருப்பூர்காரங்க கொழுப்படுத்து போய் வடநாட்டுக்காரன் வந்து வேலைக்கு வச்சுக்கிட்டாங்க. அவன்லாம் தான் மாட்ட போகிறான்.
இந்த 50% வரி அப்படிங்கிறது வந்து 2 நாட்டுக்கு மத்தியில நடக்கிறத தாண்டி மக்களை தான் முழுக்க முழுக்க.
வேற யார் மேலே மோடி தான் பாக்கெட்ல இருந்து கொடுக்க போறாரா? இல்லை அமித்ஷா அவருடைய மகன் ஜெய்ஷா கிரிக்கெட் கிளப்ல இருந்து எடுத்து கொடுக்க போறாரா?
ம்.
நம்முடைய ஏற்றுமதிம்மா எத்தனாயிரம் கோடி போகுதுன்னு நேற்றே சொல்லிட்டாங்க. 27ஆம் தேதி டைம் கொடுத்துருக்காங்க. உள்ளார ஏதாவது பண்ணி தப்பிக்க பார்க்குறேன். இல்லாட்டி போனால் ஆகாத புருஷனை கட்டிக்கிட்ட மாதிரி அழுதுகிட்டு இருக்க வேண்டியது. போங்க, எவ்வளவோ நாங்கள்லாம் சொன்னோம். இப்போ புரியுதா? திருட்டு திராவிடம் சொன்னவெல்லாம் கேளுங்க. இந்த பொறுக்கி பசங்களுடைய இதெல்லாம் கேளுங்க.
இவ்வளோ நேரம் நேரம் ஒதுக்கி இத்தனை விஷயங்களை எங்க கூட பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
உங்கள் கனவு இல்லம் நிஜமாகிறது. Value Realitty வழங்கும் SERASA EMINENT Kilambakkam பேருந்து நிலையம் அருகே DTCP மற்றும் RERA அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள். ஸ்கொயர் ஃபீட் வெறும் 3800 மட்டுமே. உங்கள் குழந்தையின் மருத்துவ கனவுக்கு உறுதுணையாக ஏவியான் எஜுகேஷன். முழு வெளிப்படைத்தன்மையுடன் அட்மிஷன் முதல் விசா வரை ஒவ்வொரு அடியிலும் உங்களுடன்.